வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட நிலைமைக்கு போனாலும் சரிங்க, எவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சாலும் சரி, அந்த இடத்துல உங்களோட ஒரு கண் மட்டும் எப்போதுமே விழிச்சே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பேர் நம்மளை கைத்தட்டி என்கரேஜ் பண்றாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா நம்மளை கைத்தட்டி தூக்கி விடுறீங்க அப்படின்னு சில பேரை நினைச்சிட்டு இருப்பீங்க பாத்தீங்களா, தூக்கி விடுறாங்க அப்படின்னு. அவங்களே சில நேரத்துல உங்க காலை வாரி விடுறதுக்காகவும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து சூதானமா நீங்க தாங்க நடந்துக்கணும். எப்பயுமே கொஞ்சம் விழிப்போட இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அப்பாடா வாழ்க்கையில ஜெயிச்சிட்டோம், நம்மளை சுத்தி எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு எப்பயுமே ரொம்ப அசால்ட்டா இருக்காதீங்க. ஏன்னா எப்ப வேணாலும் யார் வேணாலும் எங்க வேணாலும் நமக்கு சரியான நேரத்துல ஆப்பு வைக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது சரியான நேரத்துல நமக்கு காட்டி கொடுத்துரும். என்னத்தடா காட்டி கொடுக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒண்ணும் கிடையாதுங்க. நீங்க கீழே விழும்போது உங்களுடைய நண்பனையும், வாழ்க்கையில நீங்க எழும்போது உங்களுடைய துரோகி யாரு அப்படிங்கிறத சரியா காட்டி கொடுத்துருங்க. நீங்க யார உண்மையான நண்பன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்க சில நேரத்துல பச்சை துரோகியா இருந்திருப்பாங்க. ஆனா இவங்கெல்லாம் நமக்கு எதிரி அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அவங்க தான் வாழ்க்கையில நீங்க கீழே விழும்போது உங்களை ஏதோ ஒரு செகண்ட் தூக்கி விட்டுருப்பாங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. யாராவது நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு கண்டிப்பா உதவி பண்ணிருக்கலாம், இல்லைன்னா துரோகம் பண்ணிருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்குமே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு நல்ல மனுஷனை காயப்படுத்திடாதீங்க, கஷ்டப்படுத்திடாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அழகான கண்ணாடி இருக்கு பாத்தீங்களா, அழகான கண்ணாடி பவுலு, அது கீழே உடைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கூர்மையான ஆயுதமா கூட உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கெல்லாம் வாய்ப்பு வசதியோட இருக்கிறீங்க, நீங்க வந்து யாரையும் மதிக்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க. சில நேரத்துல உங்களுக்கு உதவி பண்ணினவங்களை ஏதோ ஒரு கட்டத்துல நீங்க அவமானப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோடைய விளைவுகளை நீங்க சந்திக்க வேண்டியது ரொம்ப அதிகமா இருக்குங்க. அதை பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் கஷ்டப்படுத்தாம இருக்கணும் அப்படிங்கறதுல நீங்க தெளிவா இருங்க. ஆனா நீங்க நினைக்கலாம், நான் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தாங்க நினைக்கிறேன், ஆனா நான் யாரை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவங்க தான் என்னை முதல்ல கஷ்டப்படுத்துறாங்க. நான் எல்லாருக்கும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறேன், ஆனா அவங்க என்னை ரொம்ப ஹர்ட் பண்றாங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கலாம். அதுக்கு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. சில நேரத்துல காலம் நமக்கு மனுஷங்க எப்படி, இவங்க எப்படி, அவங்க எப்படி அப்படிங்கிறத காமிச்சு குடுக்கறதுக்காக நமக்கு காட்டி நமக்கு காட்சி குடுக்கிற ஒரு பிரச்சனை தான் இது எல்லாமே. ஒரு வாய்ப்புன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நம்மள சுத்தி இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எப்பேற்பட்ட பிரச்சனையும் நீங்க தேவையில்லாம மைண்ட்ல போட்டு குழப்பிக்காம இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே பொய் பேசிக்கிட்டே வாழ்ந்தா வச்சுக்கோங்களேன், நம்மளை சுத்தி ஆயிரம் உறவுகள் இருப்பாங்க. ஈ மாதிரி நம்மளை சுத்தி மொச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா பாருங்க, நீங்க உண்மையை மட்டும் பேசுனீங்கன்னா உங்களை சுத்தி ஒரே ஒரு உறவு தான் இருக்கும். அட்டைப்பூச்சி மாதிரி உங்களை விட்டு போகவே போகாது. உங்களை உங்ககிட்டயே ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதுவும் உங்களோட மனசாட்சி மட்டும்தாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த உண்மையை மட்டும் பேசுற மனுஷங்க கூட பாத்தீங்கன்னா பெருசா யாருமே இருக்க மாட்டாங்க சொந்த பந்தம்னு. ஆனா ஆளுக்கு தகுந்த பேச்சு, நேரத்துக்கு ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கிற மனுஷங்களை பாத்தீங்கன்னா, பொய் பேசிக்கிட்டு வலம் வர மனுஷங்களை பாத்தீங்கன்னா ஆயிரம் பேர் அவங்கள சுத்தி கண்டிப்பா இருந்துகிட்டே இருப்பாங்க. நீங்களே தெரிஞ்சுக்கோங்க, நீங்க தனிமையில இருக்கீங்க, யாரும் என்னை சுத்தி இருக்க மாட்டாங்களே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு நீங்க துணையா இருக்கீங்க அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. யாரும் இல்லையேன்னு நினைச்சுலாம் வருத்தப்படாதீங்க. பொய்யான உறவுகள் நம்மளை சுத்தி ஆயிரம் பேர் இருக்கிறத விட தனிமை ஒண்ணும் கொடுமையான விஷயம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே அடுத்தவங்களுக்கு நம்ம கிட்ட இருந்து உதவி கிடைச்சிரும். நீங்க யோசிச்சு பாருங்க, சில பேர் நம்ம கிட்ட ஏதாவது ஒரு உதவி கேட்டிருப்பாங்க. அந்த உதவி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நம்மளை எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறத வச்சுதான் அவங்க இத்தனை நாளா நம்மள மனுஷங்களா பார்த்தாங்களா, உறவுகளா பார்த்தாங்களா, இல்ல வெறும் பொருளா மட்டும் நம்மள யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தேவையானதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு தூக்கி போட்டுட்டாங்களா அப்படிங்கறதே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சோ உங்களை கூட இருக்கிறவங்க உங்ககிட்ட ஏதோ ஒரு காரணத்துக்காக பழகுறாங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. அவங்க நம்ம கூட உண்மையாதான் இருக்காங்கன்னா தயவு செஞ்சு முழுசா நம்பாதீங்க. இங்க நிறைய பேரு காரணத்துக்காக பழகிட்டு தன்னோட தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமே இல்லாம நம்மளை தூக்கி வீசிடுவாங்க. எப்படி தேவையில்லாத கருவேப்பிலைய சில பேர் எப்படி எடுத்து தூக்கி போடுறாங்களோ அதே மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கையிலயும் அவங்களுடைய தேவை முடிஞ்சு போச்சு அப்படின்னா தூக்கி குப்பை மாதிரி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ உங்க வாழ்க்கையில நீங்க தான் பார்த்து கரெக்டா நடந்துக்கணுங்க. அதே மாதிரி எதிர்பார்க்கும் போது கிடைக்காத எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரிங்க, அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எதிர்பார்க்கும் போது நாம தவிக்கிற வாய்க்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்பாங்க பாத்தீங்களா? தண்ணி தாகம் எடுக்கும் போது நமக்கு தண்ணி கிடைக்கல, இல்ல பசிக்கும் போது நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கல, அப்படின்னா அந்த பசியே மறுத்து போயிடும் நமக்கு. கடைசியில எவ்வளோ சாப்பாடு கிடைச்சாலும் நம்மளால சாப்பிட முடியாது. அதே மாதிரி தான் சில பேரோட வாழ்க்கையில நமக்கு கஷ்டம்னு வரும்போது ஆறுதல் சொல்ல ஒருத்தரும் இருந்திருக்க மாட்டாங்க. அன்பு காட்ட யாருமே திரும்பி கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க வாழ்க்கையில முன்னேறி ஜெயிச்சதுக்கு அப்புறம் அட்டைப்பூச்சி மாதிரி உங்க கூட வந்து ஒட்டிக்குவாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, என்னைக்குமே நமக்கு தேவையானப்ப கிடைக்காத அந்த அன்பா இருந்தாலும் சரி, அது பொருளா இருந்தாலும் சரி, பாசமா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் எத்தனை தடவை கிடைச்சாலும் நமக்கு அது தேவை அப்படிங்கிற அந்த எண்ணமே நமக்கு வராது. அதுதான் உண்மை. உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான சம்பவம்லாம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்குமே ஒரு சொட்டு ரத்தம் கூட வராம நம்மள உயிரோட கொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா மனுஷனோட நாக்கு மட்டும்தாங்க. நீங்க சொல்லுவாங்க மனுஷனோட நாக்கு நரம்பில்லாதது, அது நாலு விதமா பேசும்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதாங்க. சில பேரை அடிச்சா கூட நம்ம அடியை தாங்கிட்டு அதை பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டோம். ஆனா அவங்க பேசுவாங்க பாத்தீங்களா, அந்த வார்த்தை, அந்த பேச்சு இருக்கு பாத்தீங்களா, சுருக்கு சுருக்குன்னு முள்ளுல குத்துற மாதிரி கூட இருக்காதுங்க. கத்தி எடுத்து நம்ம நெஞ்சிலேயே குத்துற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு உயிரோட கொல்லக்கூடிய ஒரு ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா மனுஷனோட நாக்கு மட்டும்தாங்க. உங்களுடைய வார்த்தைகளை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உறவுகளை நீங்க கெட்டியமா புடிச்சு வச்சுக்கலாம். ஏனோ தானோன்னு பேசுறது, யாரு என்ன கஷ்டப்பட்டாலும் அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நான் கரெக்டா பேசுவேன், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன்னு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்களை பத்தி கவலையே படாத, நான் பேசுறதுதான் கரெக்டுன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி மனுஷங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நீங்க வார்த்தைகளை கொட்டிட்டீங்க அப்படின்னா அது அள்ளவே முடியாதுங்க எக்காரணத்தை கொண்டும். ஸோ புரிஞ்சுக்கோங்க, நீங்க பேசுற வார்த்தை அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. என்னைக்குமே வாழ்க்கை அப்படிங்கிறது நாம எதிர்பார்க்கிற மாதிரி கிடையவே கிடையாதுங்க. ஆனா நாம நினைச்சபடி மாறணும் அப்படின்னா நாம முயற்சி பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நிச்சயமா சொல்றேன், நாம எதிர்பார்க்காத மாதிரி கூட ஒரு படி மேல நம்மளால வாழ முடியும். அதுக்கு காரணம் என்ன, நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா முயற்சி மட்டும்தாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு வந்து சேருவீங்க. எடுத்த உடனே நம்ம ஜெயிக்கல, நம்மளால ஒண்ணுமே முடியல, நாமளா வேஸ்ட் அப்படின்லாம் என்னைக்குமே நினைக்காதீங்க. விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க ப்ளீஸ். இது வந்து என்னோட அனுபவ ரீதியா நான் சொல்றேங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன். நான் என்னோட யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறப்போ சுத்தமா வியூஸே போகாதுங்க. ஒரு நூறு வியூஸ் போறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப நான் ரொம்ப சஃபர் ஆயிட்டேன். கொஞ்ச நாள் நான் வீடியோவே போடாதையே விட்டுட்டேன். தேவையில்லாத நம்ம ஏன் இதுல டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டோம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவே போடாம இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்து இந்த யூடியூப்லலாம் நிறைய மோட்டிவேஷன் வீடியோலாம் போடுவாங்க பாத்தீங்களா? இந்த யூடியூப்ல வந்து நீங்க போட்ட உடனே உங்களோட கண்டென்ட்லாம் வைரல் ஆகாது, நீங்க போட்டுக்கிட்டே இருக்கணும், உங்ககிட்ட திறமை இருந்துச்சுன்னா என்னைக்காவது ஒரு நாள் அது வெளியில வரும் அப்படின்னு நிறைய பேர் நம்மளை மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசுவாங்க பாத்தீங்களா? அந்த மோட்டிவேஷன்ல இம்ப்ரெஸ் ஆகி தான் நானே என்ன பண்ணுனேன், ஆஃப்டர் டெலிவரி தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த யூடியூப் சேனலை நாம வந்து கண்டினியூஸா போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் தம்பி தூங்குற நேரம் அவனை வந்து ஏதாவது ஒரு விஷயம் யாருக்கிட்டையாவது அவனை கொடுத்துட்டு நான் கண்டினியூஸா வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ண போறோம். இன்னும் ஆயிரத்தி ஐநூறு சம்திங் இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அதை ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வந்து ரீச் பண்ண போறோம். என்னோட வாழ்க்கையில உண்மையாவே சொல்றேங்க, எனக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா இந்த யூடியூப் தான். உண்மையாவே ஹானஸ்டா சொல்றேன், எனக்கு பிடிச்ச விஷயங்களை ஷேர் பண்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்மா இருக்கிறது இந்த யூடியூப் தான். ஸோ நிறைய பேரை நான் மோட்டிவேட் பண்ண வச்சுக்கிட்டு இருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கும் காரணம் இந்த யூடியூப் தான். நிறைய பேருக்கு ஆறுதலா நான் இருக்கேன் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, உங்களோட வீடியோஸை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு வந்து ஆஹ் நிறைய பிரச்சனையில இருந்தேன், இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அதை ஈஸியா சால்வ் பண்ணலான்னு தைரியம் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு ஏகப்பட்ட பேர் டெய்லியுமே நமக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. உண்மையாவே அதெல்லாம் படிக்கும்போது நம்ம பெருசா உண்மையாவே சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குதுங்க. ஆனா இதுதான் சாதனையா அப்படின்லாம் நான் அப்படி நினைக்கல. என்னோட வெற்றி படியில இது வந்து ஒரு ஸ்டெப்னு வச்சுக்கோங்களேன். ஒரு படி ஏறி இருக்கேன் அப்படின்னு எனக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுத்தது இந்த யூடியூப் தான். ஸோ எனக்கு யூடியூப் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி எந்த விஷயம் உங்களோட வாழ்க்கையில நீங்க மோட்டிவேட் பண்ற மாதிரி, அதாவது நான் இதுல மோட்டிவேட் ஆகி என்னோட லைஃப்ல நான் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு எந்த விஷயங்கள் தோணி இருக்கு அப்படின்னு மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்குமே யாருக்காகவும் உங்களோட வாழ்க்கையில நீங்க கண்ணீர் சிந்தாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, உங்களுடைய கண்ணீருக்கு தகுதியான ஒருத்தர் கண்டிப்பா உங்களை கண்ணீர் சிந்தவே விட மாட்டாங்க. ஆஹ் யோசிச்சு பாருங்க, நீங்க யாருக்காக அழுகுறீங்களோ, கஷ்டப்பட்டு வருத்தப்படுறீங்களோ, அவங்க உங்களை கண்டுக்காத போய்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய கண்ணீருக்கு மதிப்பு இருக்கா? யோசிச்சு பாருங்க. உங்களுடைய கண்ணீர் அப்படிங்கிறது விலை மதிப்பில்லாத ஒண்ணு. அதை எல்லாத்துக்காகவும் நீங்க அழுது கண்ணீர் வடிச்சு உங்களோட நேரத்தை வீணடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அதே மாதிரி எப்போதுமே உங்களோட வாழ்க்கையில நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா விழிப்போட இருக்கணும் அப்படின்னு நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். So be careful. எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல உங்களை வீழ்த்துறதுக்காக சில பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் சும்மா, யாராலையும் என்னை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறத நீங்க தான் ப்ரூஃப் பண்ணணும். உங்களோட வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சியோடு சேர்த்து என்னைக்குமே ஜாக்கிரதையா உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைங்க. அதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.